இன்று நாம் இந்திய பிரதமர்கள் சில மலரும் நினைவுகள் என்ற தலைப்பில் முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட், மண்டல் கமிஷனை அமைத்த இந்திய பிரதமர் யார்? மண்டல் கமிஷனை அமைத்த இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய். மண்டல் கமிஷன் தன் அறிக்கையை சமர்ப்பித்த போது பிரதமராக இருந்தவர் யார்? இந்திரா காந்தி. மண்டல் கமிஷன் தன் அறிக்கையை சமர்ப்பித்த போது பிரதமராக இருந்தவர் இந்திரா காந்தி. மண்டல் கமிஷன் அறிக்கையை செயல்படுத்திய பிரதமர் யார்? PP Singh. Mandal commission அறிக்கையை செயல்படுத்திய பிரதமர் யாருன்னா VP Singh. Mandal commission இடஒதுக்கீட்டின்படி முதல் நியமன ஆணை வழங்கிய பிரதமர் யார்? PV Narasimha Rao. Mandal commission இடஒதுக்கீட்டின்படி முதல் நியமன ஆணை வழங்கிய பிரதமர் PV Narasimha Rao. நீண்ட காலம் இந்திய பிரதமராக இருந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. நீண்ட காலம் இந்திய பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. வங்கிகளை தேசியமயமாக்கியவர் யார்? இந்திரா காந்தி. வங்கிகளை தேசியமயமாக்கியவர் இந்திரா காந்தி. அமைதி மனிதர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. அமைதி மனிதர் யாருன்னா லால் பகதூர் சாஸ்திரி. பாராளுமன்றத்தை எதிர்கொள்ளாமலேயே பதவிக்காலம் முடிவுற்றவர் சரண் சிங். பாராளுமன்றத்தை எதிர்கொள்ளாமலேயே பதவிக்காலம் முடிவுற்றவர் சரண் சிங். இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத ரத்னா மற்றும் பாகிஸ்தானின் உயர்ந்த விருதான நிசாமி பாகிஸ்தானி ஆகிய இரு விருதுகளையும் பெற்றுள்ள பிரதமர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். இந்தியாவில் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதையும் பாகிஸ்தானின் உயர்ந்த விருதான நிசாமி பாகிஸ்தானி ஆகிய இரு விருதுகளை பெற்ற பிரதமர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர் யார்? சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி. இந்தியாவில் முதன் முதலாக அணுகுண்டு சோதனை நடத்தும் போது பிரதமராக இருந்தவர் யார்? இந்திரா காந்தி. இந்தியாவில் முதன் முதலாக அணுகுண்டு சோதனை நடத்தும் போது பிரதமராக இருந்தவர் இந்திரா காந்தி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது சுதந்திர போராட்டக்காரர்களுக்கு இடையே செய்தி பரிமாற்றத்திற்கு உதவிய வானர சேனை என்ற குழந்தைகள் அமைப்பில் பங்கு பெற்றவர் இந்திரா காந்தி. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942 நடைபெற்றது. அப்போது சுதந்திர போராட்டக்காரர்களுக்கு இடையே செய்தி பரிமாற்றத்திற்கு உதவிய வானர சேனை என்ற குழந்தைகள் அமைப்பில் பங்கு பெற்றவர் இந்திரா காந்தி. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் லால் பகதூர் சாஸ்திரி. பிற்படுத்தப்பட்டோருக்கான 27% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திய இந்திய பிரதமர் VP Singh. பிற்படுத்தப்பட்டோருக்கான 27% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திய இந்திய பிரதமர் VP Singh.
வெளிநாட்டு தூதுவராக பணியாற்றிய பிரதமர் யார்? குஜ்ரால். வெளிநாட்டு தூதுவராக பணியாற்றி பிரதமரானவர் குஜ்ரால். பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தென்னிந்தியர் யார்? PV Narasimha Rao. பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தென்னிந்தியர் யாருன்னா PV Narasimha Rao. தாராளமயமாக்கப்பட்ட பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்திய பிரதமர் யார்? PV Narasimha Rao. தாராளமயமாக்கப்பட்ட பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் PV Narasimha Rao. ரூபாய் நோட்டுகளில் கையெழுத்திட்ட ஒரே இந்திய பிரதமர் மன்மோகன் சிங். ரூபாய் நோட்டுகளில் கையெழுத்திட்ட ஒரே இந்திய பிரதமர் மன்மோகன் சிங். அப்ப ரிசர்வ் வங்கி ஆளுநராக அவர் இருந்தாரு. ஐநா சபையில் முதல் முதலில் ஹிந்தியில் உரையாற்றியவர் யார்? ஐநா சபையில் முதன் முதலில் ஹிந்தியில் உரையாற்றியவர் அடல் பிகாரி வாஜ்பாய். இந்திரா காந்தி பிறந்த நாளை, அதாவது நவம்பர் 19 தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்திரா காந்தி பிறந்த நாள் நவம்பர் 19 தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. அதே போல சரண் சிங் பிறந்த நாள் டிசம்பர் 23, அது விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. சரண் சிங் பிறந்த நாள் டிசம்பர் 23, அது விவசாயிகள் தினமாக நம்ம இந்தியாவில் அனுசரிக்கப்படுகிறது. 2 முறை இடைக்கால பிரதமராக பொறுப்பு வகித்தவர் குல்சாரிலால் நந்தா. 2 முறை இடைக்கால பிரதமராக பொறுப்பு வகித்தவர் குல்சாரிலால் நந்தா. மிக குறுகிய காலமே பிரதமராக இருந்தவர் சந்திரசேகர். மிக குறுகிய காலமே பிரதமராக இருந்தவர் சந்திரசேகர். 3 முறை பிரதமரானவர் வாஜ்பாய். 3 முறை பிரதமரானவர் யாருன்னா வாஜ்பாய். மிக இளம் வயதில் இந்திய பிரதமரானவர் யார்? ராஜீவ் காந்தி. மிக இளம் வயதில் இந்திய பிரதமரானவர் ராஜீவ் காந்தி. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பிரதமர் யார்? நேரு. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பிரதமர் நேரு. துணை பிரதமராக இருந்து பிரதமரானவர்கள் மொரார்ஜி தேசாய் மற்றும் சரண் சிங். துணை பிரதமராக இருந்து பிரதமர் ஆனவர்கள் மொரார்ஜி தேசாய், சரண் சிங். திட்ட கமிஷன் துணைத் தலைவராகவும் பின்னர் தலைவராகவும் பதவி வகித்த பிரதமர் மன்மோகன் சிங். திட்ட கமிஷன் துணைத் தலைவராகவும் பின்னர் தலைவராகவும் பதவி வகித்தவர் மன்மோகன் சிங். நண்பர்களே, இன்று நாம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்ற தலைப்பில் இந்திய பிரதமர்கள் சில மலரும் நினைவுகள் பற்றி இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம்.